ரோகிணியோட திருட்டுத்தனத்தை மீனா கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ரோகிணி வந்துட்டு மூணு லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்ததுனால இங்க வந்துட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. இப்பதான் வந்துட்டு மனோஜ் வந்து பொருள் எல்லாம் இல்ல, பொருளெல்லாம் நம்ம வாங்கி வைக்கணும் அப்படின்னா இந்த பணத்தை டீலர்ஷிப்க்கு கொடுத்தா தான் பொருள் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சந்தோஷி சார்கிட்ட வேற பெருமையா பேசிக்கிறதுக்காக தனக்கு லாப பணம் வந்திருக்கிறதா சொல்றாங்க. நான் நல்லா பொருளெல்லாம் ஒரே நாள்ல சேல்ஸ் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷி சாருக்கு ஃபோன் போட்டு பேசுறாங்க. ரொம்ப சந்தோஷம் மனோஜ், நீ இந்த அளவுக்கு முயற்சி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏதோ ஏதோ உன்னால முடிஞ்சதை செய்வ அப்படின்னு பார்த்தேன், ஆனா இந்த அளவுக்கு டேலண்டா இருப்பேன்னு நினைக்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் சரிங்க சார்னு போனை வச்சதுக்கு அப்புறம் மனோஜ் போயிட்டு பணத்தை எடுத்து எப்படியாவது பொருளுக்கு பொருளை வாங்கி இன்னும் நிறைய சம்பாதிச்சு நம்ம எப்படியாவது பழையபடிக்கு நம்ம கொண்டு வரணும், அப்பதான் நம்மளுக்கு சந்தோஷி சார்கிட்ட நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு முடிவு பண்ண மனோஜ் நேரா போய் லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பணமே இல்லை. உடனே திடீர்னு ஷாக் ஆகுறாங்க. என்னடா இது, நம்ம வச்ச பணம் எங்கே போகும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி யார் எடுத்திருப்பா, ஒன்று ரோகிணியா இருக்கும், இல்லை அந்த ராஜா ராணியா இருக்கும். ரோகிணி நம்மக்கிட்ட சொல்லாமல் எடுக்க மாட்டா, அதனால் அவ எடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த ராஜா ராணி தான், அந்த ராணி தான் வந்து நம்ம பாஸ்வேர்டு போடும்போது பக்கத்துலேயே நின்றுருந்தா, அவ தான் எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு ராணியை கூப்பிடுறாங்க. ஏ ராணி, இங்கே வச்சிருந்த பணத்தை எடுத்தியா அப்படின்னு சொல்ல, சார் நான் எதுவும் எடுக்கல சார், என் மேலே போய் சந்தேகப்படுறீங்களே சார், ப்ளீஸ் சார், என்ன சார் இப்படியெல்லாம் சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, இங்கே பாரு, யாரையுமே நம்ப முடியாது என்னாலலாம், நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இங்கே இருக்கிற பணத்தெல்லாம் திருடிட்டு அப்படியே செட்டில் ஆயிடலான்னு பார்க்குறீங்களா, ஒழுங்க மரியாதையோட சொல்லு, இல்லை சிசிடிவியில் செக் பண்ணேன் அவ்வளோதான், டோட்டலாக மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்ல, சார் சத்தியமாக நான் எடுக்கல சார், நீங்கள் எத்தனை வாட்டி கேட்டாலும் அதான் சார் உண்மை, நான் எதுக்கு சார் பணத்தை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மனோஜ் இருந்துக்கிட்டு, இருங்க நீங்களா இப்படி கேட்டால் பதில் சொல்ல மாட்டீங்க, நான் போயிட்டு உங்களை எப்படி கவனிக்கணுமோ அந்த மாதிரி கவனிக்கிறேன், உண்மை மட்டும் தெரியட்டும், நீங்கள் தான் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சா அவ்வளோதான், உங்களை என்ன பண்ணுவேணுமோ த தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கேமராவை செக் பண்ணலான்னு உட்காந்து செக் பண்ணுறாங்க. என்னைக்கு நம்ம வந்துட்டு வெளியில் போயிருந்தோம், பொருள் என்னைக்கு சேல்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அந்த டேட் பிரகாரம் எடுத்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தா அங்கே அதாவது கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் மனோஜ் இந்த பக்கம் போனதுலேருந்து கேமரா ஆஃப் பண்ண மாதிரி இருக்குது. ஆஃப் ஆன மாதிரி எதுவுமே ரெக்கார்ட் ஆகலைன்னு சொல்லிட்டு ராணியை கூப்பிடுறாங்க. என்ன ரெண்டு பேருமா சேர்ந்து கேமராவை ஆஃப் பண்ணிட்டு, நீ உன் புருஷன் கேமராவை ஆஃப் பண்ணிட்டு நீ திருடன்னு சொன்னானா, அதான் இப்படி நல்லா தெளிவாக தெரியுதே, மரியாதையோட மூணு லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறீங்களா இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டா அப்படின்னு சொல்ல, சார் நீங்கள் எங்கே வேணாலும் போய் சொல்லிக்கோங்க, நான் பணத்தை எடுக்கலை அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன உடனே, இங்கே பாருங்க இதுக்கெல்லாம் நீங்கள் சுத்தப்பட்டு வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு மனோஜ் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த மாதிரி என்னோட பணத்தை காணோம் சார், மூணு லட்ச ரூபாய் கடையில் வச்சுருந்தேன் சார், அந்த பணத்தை காணோம் சார், எப்படியாவது கண்டுபிடிச்சி கொடுங்க சார்னு சொல்ல, யோ என்னையா நீ பாட்டுக்கு வந்த நீ பாட்டு கண்டுபிடிச்சி கொடுங்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க, கம்ப்ளைண்ட் எழுதி கொடு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவ்வளோதானே சார், நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறாங்க. சார் உடனே வாங்க சார், இல்லைன்னா பணத்தை எடுத்தவங்க லீவ் போட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடுவாங்க சார் அப்படின்னு சொல்லி மனோஜ் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. சரி வாயா போகலாம், உன்னோட பெரிய ரோதனையாக போச்சியா, என்னையா நீ பண்ணிக்கிட்டு இருக்கிற, ஃபஸ்ட்டு அப்படித்தான் உன்னோட பொருளெல்லாம் காணோன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்த, இதே வேலையா போச்சு, நீ என்னையா கொஞ்சம் கூட அறிவாவே யோசிக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது தொலைச்சிட்டேன் இது பண்ணிட்டேன் அப்படின்னு தான் வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க திட்டிக்கிட்டேவும். உடனே அங்கே போயிட்டு பார்த்தா அங்கே இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க இந்த மாதிரி, சார் நான் இங்கே தான் சார் வச்சுருந்தேன், லாக்கரில் தான் சார் இருந்துச்சு, ஆனால் இப்போ காணோம் சார், இந்த ராஜா ராணி மட்டும் தான் சார் நாங்கள் பாஸ்வேர்டு போடும்போது இவங்க மட்டும் தான் சார் பக்கத்தில் வந்தாங்க, நானும் என் ஒய்ஃப் மட்டும் தான் சார் இங்கே நின்றுருந்தோம் அப்படின்னு சொல்ல, உன் ஒய்ஃப் எங்கே அப்படின்னு கேட்க, அவள் வெளியில் போயிருக்கா சார்னு சொன்னார் சொல்கிறாங்க. அவங்களே வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே ரோகிணிக்கு ஃபோன் போடுறாங்க. ரோகிணிக்கு ஃபோன் போட்டு, ரோகிணி நீ உடனே கிளம்பி கடைக்கு வா, ஷோரூம்க்கு வா அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நம்ம கடையில் மூணு லட்ச ரூபா பணம் வச்சுருந்தேன்ல லாக்கரில், அதை காணோம், அதனால தான் இந்த ராணி தானே நம்ம பாஸ்வேர்டு போடும்போது பார்த்துட்டு இருந்தா, கேமரா கூட ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறா, எவ்வளோ புத்திசாலித்தனமாக திருடி இருக்கா, அதனால தான் நீ வா போலீஸ் ஸ்டேஷனில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உன்னைய பார்க்கணுங்கிறாங்க, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்ல, சரி மனோஜ் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு போலீஸ் எல்லாம் போனேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ரோகிணி நீ செய்ய சொல்கிற, மூணு லட்சம் ரோகிணி, அவங்கள அப்படியே விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நீ கிளம்பி வா அப்படின்னு ஃபோனை வைக்கிறாரு. உடனே எங்கள் ரோகிணிக்கு அப்படியே பயம் வருது எங்கேயேவும், நம்ம போனோன்னா கண்டிப்பாக போலீஸ் வந்து நம்ம தான் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேற வழியே தெரியல. மனோஜ் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வரலைன்னா அதுவும் சந்தேகமாக போயிடும் அப்படின்ட்டு கிளம்பி போகிறாங்க. என்ன நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நடந் கிளம்பி போக அங்கே வந்துட்டு இதை யார் யார் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து மனோஜ் சொல்கிறாரு, நானும் என்னோட ஒய்ஃப் மட்டும்தான், அவளும் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இங்கே பாரியா, நான் இதை எதுக்கு கேட்குறேன்னா, இதில் உங்கள் ரெண்டு பேர்த்தோட கைரேகை மட்டும்தான் இருக்கா, இல்லை இன்னொரு ஆள் கைரேகை இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்கு தான் நான் கேட்டேன், நீ சொல்கிற பதிலை சொல்லி வச்சு தான் நான் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்ல, ஆமாம் சார் நான் மட்டும் தான் சார் யூஸ் பண்ணியிருக்கேன், என் பொண்டாட்டி கூட இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இதை ஒன்று செக் பண்ணுங்க, கைரேகை இவரது மட்டும் இருக்கா, எக்ஸ்ட்ரா இன்னொருத்தரதும் இருக்குதா அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலை அங்கிட்டு நடக்க, கேமரா இருக்கு இல்லையா, அந்த கேமராவை இப்போ காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேமரா அதுலேருந்து ஆஃப் ஆகிருக்கு சார், என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்ல, இங்கே பாரியா திருட திருடினவன் பக்காவாக பிளான் போட்டு திருடி இருக்கான், கேமராவெல்லாம் ஆனில் இருந்தால் கண்டுபிடிச்சிருவேங்கன்னு. சரி அதுக்கு முன்னாடி இருக்கும்ல, யாராவது இங்கே வர்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடியேவும் எவனாவது கடைக்குள்ளே நுழைஞ்சிருக்கானா, திருட்டுத்தனமாக எவனாவது பார்க்குறானா, என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம்ல, நீ கேமராவை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த நாள் அந்த தேதிக்கு என்ன காலையிலேருந்து யார் வந்தால் யார் போனா, அந்த கேமரா ஆஃப் பண்ணாத வரைக்கும் யார் யார் வந்து போனாங்கங்கிற லிஸ்ட் எடுத்தாலே தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு கேமராவை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு திடீர்னு இங்கே கூட்டம் வருது, எல்லாமே சவாசூல்லாம் நல்லா ஆகுது. ரோகிணியும் அந்த பணத்தை பார்க்குறாங்க. அதே மாதிரியே ராணியும் பின்னாடி நின்றுருக்காங்க. உடனே போலீஸ் அங்கேயும் பார்த்துட்டு இங்கேயும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ரோகிணி வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு கால் வருதுன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு இடத்துல போயிட்டு பயந்த முகத்தோட பேசுகிறாங்க. அதை நோட் பண்ணுறாங்க. அதை நோட் பண்ணுறாங்க போலீஸ்க்கு வந்துட்டு நோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி என்னையா உன்னோட ஒய்ஃப் யாருக்கிட்டையோ வீடியோ கால் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த முகம் வரைக்கும் ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. அதை பார்த்தா அது பாதிக்கு மேலே தெரிய மாட்டேங்குது. உடனேவும் இங்கே வந்து ரோகிணி இன்னும் வரலையான்னு சொல்லி கேட்க மறுபடியும் மனோஜ் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ தான் ரோகிணி கடைக்கே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா என்ன ரோகிணி இவ்வளோ நேரம் உன்னை கூப்பிடுறாங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போக அங்கே போலீஸ் இருந்துக்கிட்டு இங்கே பாருமா பணத்தை நீ எடுத்தியா அப்படின்னு கேட்க, அது வந்து சார் நான்லாம் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா யார்கிட்ட பதட்டமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்க, என்ன பயந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபோனை வச்சிடுறாங்க. அதாவது என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன், சண்டை போட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்புறம் தான் இங்கே வந்துட்டு போலீஸ் இருந்துட்டு அதை பார்த்தா சண்டை போடுற மாதிரி தெரியலம்மா, ஏதோ பயந்து அழுது கெஞ்சுற மாதிரி இருக்குதுன்னு சொல்ல, என் ஃப்ரெண்டு தான் சார், வேற ஒன்றும் இல்லை சார், என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன் சார் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே சரிம்மான்னு சொல்லிட்டு அந்த கைரேகையை வச்சு செக் பண்ணி பார்க்குறாங்க. செக் பண்ணி பார்த்ததுல இங்கே ரோகிணியோட கைரேகை இருக்குங்கிறது உறுதியாயிடுது. உடனே ரோகிணி கிட்ட என்னம்மா நீ அங்கே போயிட்டு பணமே எடுக்கலைன்னு உன் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, நீ என்னடானா நான் பணம் எடுக்கலைன்னு சொல்கிற, ஆனால் கைரேகை மட்டும் எப்படி உன்னோடது மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்க உடனே எங்கள் ரோகிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு சார் நான்லாம் எடுக்கல சார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் சார் என் ஒய்ஃப் எடுத்திருக்க மாட்டா, எனக்கு தெரியாமல் அவள் எதுவும் பண்ண மாட்டா, நீங்கள் நல்லா இன்னொரு வாட்டி செக் பண்ணி பாருங்கன்னு சொல்ல, இங்கே பாரியா நாங்கள் நல்லாவே செக் பண்ணி பார்த்துட்டோம், உன் ஒய்ஃபோட கைரேகை தான் அதில் மேட்ச் ஆகுது, என்ன பண்ணணும்னு நீங்களே சொல்லுங்கள், உன் ஒய்ஃபை தூக்கி உள்ளே போட்டுறட்டா அப்படின்னு சொல்ல, ஐயோ சார் வேண்டாம் சார், அப்படிலாம் எதுவும் வேண்டாம் சார், நானே பார்த்துக்கிறேன் சார் அப்படின்னு மனோஜ் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு போகிறாங்க ரோகிணியும் மனோஜும். அங்கே போன உடனேமேவோ ரெண்டு பேரும் டல்லாக இருக்கிறத பார்த்துட்டு இங்கே வந்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்னடா என்னாச்சு மனோஜ் அப்படின்னு கேட்க, அது வந்து ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் முத்து வந்துட்டு வீட்டில் எல்லாத்தையும் சொல்லி வச்சிடுறாரு. அந்த பக்கமாக காரு, அதாவது சவாரிக்கு போனவங்க இங்கே வந்துட்டு மனோஜோட கடையில் இந்த மாதிரிலாம் நடக்குது, போலீஸ்லாம் வந்திருக்கிறத பார்த்துட்டு விசாரிச்சுட்டு போயிருக்கிறாரு. போயிட்டு வீட்டில் எல்லாருக்கிட்டே சொல்லிடுறாரு, பொய் சொல்லாதடா, நீ வரத்துக்கு முன்னாடியேவோ நியூஸ் வந்துருச்சு, மரியாதையோட சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு கேட்க அண்ணாமலை மிரட்டுறாரு. என்னடா நினச்சிட்டு இருக்கிற, வீட்டில் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம்ல, பதில சொல்லுடா அப்படின்னு கேட்க அது வந்துப்பா அது வந்து கடையில் மூணு லட்சம் ரூபாய் காணோம்ப்பா, ஒரே நேரத்தில் யார் எடுத்தாங்கன்னு தெரியல, அதான்ப்பா போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா, கடை பணம் கிடைச்சிருச்சா இல்லையா அப்படின்னு கேட்க, இன்னும் பணம் கிடைக்கலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னதான்டா சொன்னாங்க போலீஸ் வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்க, கைரேகை வந்துட்டு ரோகிணியோட கைரேகை இருக்குது லாக்கரில் அப்படின்னு சொல்லி ரோகிணி பணம் எடுத்ததா சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறாரு. அதனால் ரோகிணி எங்கே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவாங்களோங்கிற பயத்தில் நான் தான்ப்பா வேண்டான்னு சொல்லிட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ப்பான்னு சொல்ல, உடனே ரோகிணி கிட்ட கேட்குறாங்க, ஏய் என்னடி நீ பணம் எடுத்தியா அப்படின்னு விஜயா கேட்க, ஆண்டி அது வந்து நான் வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இவ எடுத்திருப்பாடா, இவ மேலையா நீ பரிதாபப்படுற, இவ கண்டிப்பாக எடுத்திருப்பா, இவ ஒரு பக்கா கேடி கிரிமினல் வேலை பார்க்குறவ, இவ எடுத்திருப்பாடா, மரியாதையோட இவளை எங்கிட்டாவது கொண்டு போய் விட்டுட்டு வந்துரு, இவ வேண்டவே வேண்டாம், நம்ம குடும்பத்துக்கு வந்ததுலேருந்து உன் பிஸ்னஸ்லேருந்து எதுவுமே நல்லாவே நடக்கலை, எல்லாம் வந்துட்டு வேற மாதிரி தான் நடந்துட்டுருக்கு, அதனால நான் சொல்கிறத கேளு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இல்லைம்மா அவள் எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க உறுதியா. அப்போ தான் வந்துட்டு எங்கள் அண்ணாமலை பார்த்துக்கிட்டேவோ, இங்கே பாரு முத்துவுக்கும் மீனாவுக்கும் கூட தான் சரியாக வேலை இல்லை, இருந்தாலும் அவங்க கிடைச்ச வேலைக்கு போய்கிட்டு நிம்மதியாக சந்தோஷமா இருக்கிறாங்க. இங்கே எவ்வளோ பெரிய வேலை பார்த்தாலும் அதில் உங்களுக்கு லாபமே நிற்க மாட்டேங்குது. இந்த கடையை கொஞ்ச நாளைக்கு முத்து மீனாவும் பார்த்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்த வேலைக்கும் லாபத்துக்கும் இவங்க பார்த்து கஷ்டப்படுற லாபத்துக்கும் எவ்வளோ கிடைக்குது அப்படிங்கிறத வச்சு தான் யார் கடையில் உட்கார்றது அப்படின்னு நான் முடிவு பண்ணுவேன். முத்து மீனாவும் சரியாக வேலை பார்த்து நல்ல லாபம் வந்துருச்சு அப்படின்னா அவங்களே தான் இனிமேல் கடைக்கு ஓனரு. அந்த கடையை பற்றி நீ யோசிக்க கூட கூடாது. அது ஒன்று உன்னோட பணத்தில் ஆரம்பிக்கல, என்னோட பென்ஷன் பணத்தில் தான் நீ ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு, நான் என்னப்பா பண்ண முடியும் அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்க, நீ என்ன பண்ணுறதா, நீ எப்பவும் போல வேலை தேடி அல, அது ஒன்று தான் உனக்கு லாய்க்கு, இதுக்கு மேலே என்கிட்ட எதுவும் பேசாத. நாளையிலேருந்து மீனா நீயும் முத்துவும் அந்த கடைக்கு போங்க, கடையை நல்லா ரன் பண்ணுங்க. ஏன்னா சந்தோஷ் சார் வந்து நம்மளை நம்பி டீலர்ஷிப்பை கொடுத்துருக்காரு, அவருக்கு நம்ம நல்ல பேர் தான் எடுத்து கொடுக்கணும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேர் போனால் சரியாக இருக்கும். இவனை அனுப்புனது என்னோட முட்டாள்தனம் தான், நம்ம புள்ள தானே போய் நல்லபடியாக வேலை பார்த்துருவான் அப்படின்னு சொல்லி நம்பி அனுப்புனேன். இன்னைக்கு எல்லா லாப காசையும் தொலைச்சிட்டு வந்து நிற்கிறேன். அன்னைக்கு அப்படிதான் முப்பது லட்சத்தையும் இங்கேயே இருந்து எடுத்து போட்டான். இப்பையும் அப்படிதான் கடையில் மூணு லட்சம் ரூபாயை தொலைச்சிட்டு உக்காந்துருக்கான். இவனை நம்பி கடையை கொடுத்தா கடையும் போயிடும், டீலர்ஷிப்பும் கேன்சல் ஆகிடும். அதுக்கு சரியான வழியேவோ நீங்கள் ரெண்டு பேரும் போகிறதா. உன் கூட மீனா இருக்கிற வரைக்கும் நீ எல்லாத்துலேயும் ஜெயிச்சிடுவ முத்து. உனக்கு மீனா மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சது நீ அதாவது நீ பண்ண புண்ணியந்தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணாமலை நீங்கள் ரெண்டு பேரும் கடையை பார்த்துக்கங்கன்னு சொன்னதுனால விஜயா அப்படியே அரண்டு போயிடுறாங்க. அதாவது என்ன இவர் இப்படி ஒரு முடிவு பண்ணுறாருன்னு மிரண்டு போய் நிற்கிறாங்க. அதிர்ச்சி அவங்களுக்கு, இவனால் இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படின்ட்டு. என்னங்க நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க, மனோஜ் டேலண்ட்டுக்கு நல்லா வருவான் அப்படின்னு சொல்ல, அவன் நேரம் வர மாதிரி இருந்திருந்தா கடையை இன்னும் டெவலப் பண்ணி நல்ல நிலைமைக்கு வந்திருப்பான், கண்டிப்பாக அதில் இவன் சக்ஸஸ் ஆக மாட்டான், நான் சொன்னது சொன்னது தான், இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு.